நீ யாராக இருந்தாலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை அவர்கள் சுயநலத்திற்காக. விருப்பம் இல்லாதவர்களை விரட்டி போவதை விட விலகி போவது நல்லது. தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாயிரு. இரக்க மனமும் இரும்பாகி போகிறது சிலர் சுயநலவாதியாகும் போது. ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. செய்யும் உதவியை சொல்லி காட்டாதீர்கள். சொல்லி காட்டும் வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதீர்கள். முடிந்ததை சிறப்பாக செய்தால் அது திறமை. முடியாததை சிறப்பாக செய்தால் அது தன்னம்பிக்கை. விலகி போற யாரையும் வெத்தலைப்பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தால் கேவலம். வாழ்வதற்கு செலவு மிக குறைவு. அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்குத்தான் செலவு அதிகம். இலைகள் மொத்தத்தையும் இழந்து நிற்கும் மரம் அவ்வளவு எளிதாக காற்றுக்கு அசைவதில்லை. பாம்பின் விஷத்தை விட சில மனிதர்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளுக்கு விஷம் அதிகம். மதிப்பவனை மதிக்கும் பண்பும் எதிர்ப்பவனை எதிர்கொள்ளும் துணிவும் எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். நிறைய பேர் செல்வதால் அது நல்வழி என்று பொருளல்ல. விட்டுவிடு, அதுவே மகிழ்ச்சிக்கான திறவுகோல். வாழ்க்கை உன்னை அழ வைப்பதற்கு நூறு காரணங்கள் கொடுத்தால் என்னிடம் சிரிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று காட்டுங்கள். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது.